பிரதமரிடம் மன்னிப்பு கேட்ட Annamalai, no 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 Annamalai, பிரம்மாஸ்திரத்தை கையில் கொடுத்த பிரதமர், துடைத்து எறியப்படும் பாஜக ஓல்டு பேட்சுகள் யார் தெரியுமா? லோக்சபா தேர்தல் முடிவுகள் வெளியானதிலிருந்தே கடந்த ஒரு வாரமாக தமிழக பாஜகவில் சலசலப்புகள் மிகப்பெரிய விவாத பொருளாக மாறியுள்ளது. தொடர்ச்சியாக அண்ணாமலையை டார்கெட் செய்து தமிழிசை பாஜகவுக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தி வந்தார். இவை அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகத்தான் தற்போது டெல்லி தலைமை அதிரடியான ஒரு முடிவை எடுத்துள்ளது. தெலங்கானா மற்றும் புதுச்சேரி ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தென் சென்னையில் வேட்பாளராக களமிறங்கிய தமிழிசை 2 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியடைந்து இரண்டாம் இடத்தை பிடித்திருந்தார். இந்த நிலையில்தான் தோல்வியடைந்த அதிருப்தியில் இருந்ததற்கு காரணம் அண்ணாமலைதான் என கியரை அவர் பக்கம் திருப்பும் முயற்சியில் இறங்கினார் தமிழிசை. அதிமுக கூட்டணியை சரியாக கையாண்டிருந்தால் கண்டிப்பாக பாஜக சில இடங்களில் ஜெயித்திருக்கும். நான் பாஜக மாநில தலைவராக இருந்தவரை கூட்டணியை சரியாக பார்த்துக் கொண்டேன். மேலும் கட்சிக்குள் குற்றவாளிகளை சேர்த்தது கிடையாது என அண்ணாமலைக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பேட்டியளித்திருந்தார். தமிழிசையின் இந்த பேச்சு பல சர்ச்சைகளை கிளப்பி டெல்லி தலைமை வரை சென்று பூதாகரமாக வெடித்துள்ளது. இதனைத் தொடர்ந்துதான் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவில் வணக்கம் வைத்து சென்ற தமிழிசையை Amithsha மீண்டும் அழைத்து, be careful, I warned you, I know what you are doing, if you don't stop all this will take very strict action என மேடையில் வைத்தே கராராக கண்டித்ததாக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. மேலும் அண்ணாமலைக்கு எதிராக தமிழக பாஜகவுக்குள் இருக்கும் ஒரு சிலர் டெல்லி தலைமையின் முடிவுகளுக்கு எதிராக சில கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதாகவும் தெரிகிறது. இதுவும் Amithsha வின் காதுக்கு சென்றுள்ளது. தேர்தல் முடிவுகள் வெளியாவதற்கு முன்பிருந்தே தமிழிசை மற்றும் அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கப்பட வாய்ப்புள்ளது என கூறப்பட்டது. ஆனால் அண்ணாமலை தனக்கு மத்திய அமைச்சர் பதவி வேண்டாம் என்றும் மாநில தலைவராகவே நான் தொடர்கிறேன் என்றும் கூறியிருந்தார். அண்ணாமலையின் இந்த முடிவை பார்த்து மெய் சிலிர்த்து போன பிரதமர் மோடி அண்ணாமலையை நேரடியாக அழைத்து, அண்ணாமலை கங்க்ராச்சுலேட் you, அவரவர் பதவி வெறிபிடித்து அலையும் காலத்தில் உங்களுக்கு கேபினட் அமைச்சர் பதவி கொடுத்தால் வேண்டாம் என சொல்கிறீர்களே என கேட்க, உடனே அண்ணாமலை மோடியிடம் thank you G, நீங்க ரொம்ப கிரேட்ஃபுல், ஆனால் இவ்வளவு சீக்கிரம் எனக்கு இந்த பதவி வேண்டாம், சாரி தலைவரே, என்னை மன்னிச்சிடுங்க என கூறினார். அதற்கு மோடி அவர்கள், நோ நோ நோ, மன்னிப்பெல்லாம் கேட்கக்கூடாது, உங்களை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன் என கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் தமிழிசை உட்பட பல பாஜக மூத்த தலைவர்கள் அண்ணாமலைக்கு எதிராக பேசி வருவதை கவனித்த டெல்லி தலைமை அண்ணாமலை கையில் ஒரு பிரம்மாஸ்திரத்தை வழங்கியுள்ளது. அதாவது தமிழக பாஜகவில் குடைச்சல் கொடுத்து கொண்டிருக்கும் பெரிய தலைகளான பழைய ஓல்டு பேட்சுகளை கட்சியை விட்டு தூக்க தயாராகியுள்ளது. அந்த வகையில்தான் அண்ணாமலையிடம் கட்சிக்குள் சலசலப்பை ஏற்படுத்துபவர்களை மொத்தமாக துடைத்தெறிந்துவிட்டு நீங்களே புதிய இளைஞர்களை கட்சிக்குள் சேர்த்துக் கொள்ளலாம் என்ற உத்தரவையும் வழங்கியுள்ளது. எனவே டெல்லி தலைமை போட்ட இந்த உத்தரவை பார்த்து கட்சிக்குள்ளேயே அண்ணாமலைக்கு எதிராக உள்ளடி வேலை பார்க்கும் மூத்த தலைவர்கள் கடும் பீதியில் இருப்பதாக பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது.